வெளிநாடுகளில் இருந்து தொண்டு நிறுவனங்கள் சட்டவிரோதமாக நிதி பெறுவதை தடுக்கும் வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் உள்ள பெரும்பாலான தொண்டு நிறுவனங்கள் வெளிநாடுகளில் நிதி உதவி பெற்று அந்த பணத்தை கொண்டு தேவையற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு தொடர்ச்சியாக கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. போதுமான விவரங்கள் அளிக்காத தவறுகள் செய்த பதினோராயிரத்து முன்னூற்று பத்தொன்பது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் அங்கீகாரத்தை மத்திய அரசு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பேயே முடக்கியது. மேலும் தொண்டு நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக நன்கொடைகளை பெறவும் மத்திய அரசு ஏற்கனவே தடை விதித்துள்ளது. இந்நிலையில் வெளிநாடுகளில் இருந்து நிதியுதவி பெறும் எஃப் சி ஆர் ஏ எனப்படும் வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை சட்டத்தில் திருத்தம் செய்ய ஒரு மசோதா ஒன்றை மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளது. இந்த மசோதாவின் முக்கிய அம்சங்களாக கருதப்படுபவை என்னவென்றால், எஃப் சி ஆர் ஏ மூலம் நன்கொடைகள் ஒரு குறிப்பிட்ட வங்கிக் கணக்கின் மூலம் மட்டுமே வர வேண்டும். அடுத்து இதன் மூலம் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெறும் என் ஜி ஓக்களின் இயக்குநர்கள் தங்கள் ஆதார் எண்ணை கட்டாயமாக அரசிடம் சேர்க்க வேண்டும். அடுத்து மொத்த வெளிநாட்டு நிதியில் இருபது சதவிகிதத்திற்கு மேல் நிர்வாக செலவினங்களுக்கு செலவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்த உச்சவரம்பு ஐம்பது சதவிகிதமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு குறிப்பிட்ட என் ஜி ஓ மீது புகார் வந்தால் அவர்கள் மீது முதற்கட்ட விசாரணை நடத்திய பிறகு அந்த குற்றச்சாட்டில் அடிப்படை உண்மை இருப்பதாக தோன்றினால் அந்த நிறுவனம் தன் மீது உள்ள குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வரை வெளிநாடுகளிலிருந்து தாங்கள் வாங்கிய பணத்தில் செலவழிக்காமல் உள்ள மிச்ச பணத்தை செலவழிக்கவோ அல்லது புதிதாக நன்கொடையையோ பெற முடியாது என புதிய சட்ட திருத்த மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை மசோதா இரண்டாயிரத்தி இருபது எனப்படும் இந்த மசோதாவை உள்துறை அமைச்சர் நித்யானந்த ராய் மக்களவையில் அறிமுகப்படுத்தினார். இதுகுறித்து அவையில் பேசிய அவர், இந்த மசோதா எந்த பாகுபாடும் காட்டாது. வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்தி பத்தின் படி மத நிறுவனங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட அனுமதி தொடரும். ஆனால் தொண்டு நிறுவனங்கள் அவற்றின் நோக்கத்திலிருந்து விலகிச் செல்லக்கூடாது. நாட்டின் பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலாகவும் இருக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார்.